வணக்கம். தந்தியின் பாட்காஸ்ட் செய்திகளை வாசிப்பது நான் கார்த்திகா பிரகாஷ். முதலில் தலைப்புச் செய்திகள். ஏழு கட்டங்களாக நடைபெறும் நாடாளுமன்ற தேர்தலின் முதற்கட்ட வாக்குப்பதிவு இன்று தொடக்கம். இருபத்தோரு மாநிலங்களில் உள்ள நூற்று இரண்டு தொகுதிகளுக்கு நடைபெறும் முதற்கட்ட தேர்தலில் விறுவிறுப்பாக நடைபெற்று வரும் வாக்குப்பதிவு. தமிழகத்தில் உள்ள முப்பத்து ஒன்பது மக்களவைத் தொகுதிகளுக்கான வாக்குப்பதிவு தொடக்கம். அனைத்து தரப்பினரும் எளிதாக வாக்களிக்க மாநிலம் முழுவதும் அறுபத்தெட்டாயிரத்து முன்னூற்று இருபத்தோரு வாக்குச்சாவடிகள் அமைப்பு. அருணாச்சல பிரதேசத்தில் சட்டமன்றத்திற்கும் மக்களவைக்கும் இன்று ஒரே கட்டமாக தேர்தல். அறுபது சட்டமன்ற தொகுதிகளில் நூற்று முப்பத்து மூன்று வேட்பாளர்களிடையே கடும் போட்டி. வாக்காளர் அட்டை இல்லை என்றாலும் கூடுதலாக பதிமூன்று ஆவணங்களை காண்பித்து வாக்களிக்கலாம். தேர்தல் ஆணையம் அறிவிப்பு. இந்தியா சீனா எல்லையில் உள்ள கியூ கிராமத்திற்கு செல்போன் சேவை கிடைத்ததால் கிராமத்தினர் மகிழ்ச்சி. கிராம மக்களோடு செல்போனில் பேசி மகிழ்ச்சியை பகிர்ந்து கொண்டார் பிரதமர் நரேந்திர மோடி. சண்டிகரில் நடைபெற்ற I P L cricket போட்டியின் முப்பத்து மூன்றாவது லீக் ஆட்டத்தில் மும்பை இந்தியன்ஸ் வெற்றி. பஞ்சாப் கிங்ஸ் அணிக்கு எதிரான ஆட்டத்தில் ஒன்பது ரன்கள் வித்தியாசத்தில் த்ரில் வெற்றி பெற்றது மும்பை அணி. இனி விரிவான செய்திகள். நாடு முழுவதும் இருபத்தோரு மாநிலங்களில் நாடாளுமன்ற முதற்கட்ட தேர்தல் இன்று நடைபெறுகிறது. பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி அரசின் பதவிக்காலம் நிறைவடைவதை ஒட்டி ஏழு கட்டங்களாக நாடாளுமன்ற தேர்தல் அறிவிக்கப்பட்டது. இதையடுத்து முதற்கட்டமாக தமிழ்நாடு, புதுச்சேரி, அருணாச்சல பிரதேசம், அசாம் உள்ளிட்ட இருபத்தோரு மாநிலங்களில் உள்ள நூற்று இரண்டு தொகுதிகளில் இன்று முதற்கட்ட வாக்குப்பதிவு தொடங்கி நடைபெறுகிறது. காலை ஏழு மணிக்கு தொடங்கிய வாக்குப்பதிவு மாலை ஆறு மணி வரை நடைபெறுகிறது. இந்த முதற்கட்ட தேர்தலுடன் அருணாச்சல பிரதேசம், சிக்கிம் மாநிலங்களின் சட்டப்பேரவை தேர்தல் வாக்குப்பதிவும் நடைபெற்று வருகிறது. தேர்தலை ஒட்டி நாடு முழுவதும் பலத்த பாதுகாப்பு போடப்பட்டுள்ளது. இன்று தமிழகத்தில் மக்களவைத் தேர்தல் வாக்குப்பதிவு நடைபெறவுள்ள நிலையில் செல்போன் மூலம் டிஜிட்டல் ஆவணங்களை காட்டி வாக்கு செலுத்தலாமா என்பது குறித்து தமிழக தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரதா சாஹூ தந்தி டிவிக்கு பிரத்யேகமாக அளித்த விளக்கத்தை தற்போது பார்க்கலாம்.
டிஜிட்டல் ஆவணமாக எடுத்துகிட்டு போனாலோ செல்ல இந்த ஆவணங்களை வந்து ஃபோட்டோ வச்சுருந்தாலோ அக்செப்ட் பண்ணுவாங்களா?
நமக்கு நேரில் அந்த ஆவணங்கள் நேரில் எடுத்துகிட்டு போகணும், அதான் இன்ஸ்ட்ரக்ஷன் இருக்குது.
ஓகே, ஸோ ஹார்ட் காப்பி எடுத்துகிட்டு போகணும். இப்போ டிரைவிங் லைசன்ஸோ பாஸ்போர்ட்டோ எதாக இருந்தாலும் எடுத்துகிட்டு போகணும்.
ஹார்ட் காப்பி எடுத்துகிட்டு போகணும். டிரைவிங் எஸ், ஆமாம், ஹார்ட் காப்பி
ஸோ ஹார்ட் காப்பி எடுத்துகிட்டு போகணும். இப்போ டிரைவிங் லைசன்ஸோ பாஸ்போர்ட்டோ எதாக இருந்தாலும் எடுத்துகிட்டு போகணும்.
ஆமாம், ஹார்ட் காப்பி.
இப்போ டிஜிட்டல்லே டிஜிட்டல் எடுத்துகிட்டு போனாங்கன்னா அப்படின்னா சார், ஃபோட்டோ காப்பி இல்லை, சம் டிஜிட்டல் இதெல்லாம் இது பண்ணுறாங்க இல்லையா? பண்ணுறாங்க இல்லையா?
டிஜிட்டல்லே இப்போ இருக்கிற இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் படி நம்ம செல்ஃபோன் எல்லாம் நம்ம வாக்குச்சாவடிக்கு உள்ளே எடுத்துகிட்டு போக முடியாது.
முடியாது.
ஸோ அதனால நமக்கு அந்த கப் அந்த ஒரிஜினல் தான் எடுத்துகிட்டு போகணும்.
ஓகே, ஒரிஜினலானது மட்டும்.
ஏதாவது பதிமூணுலேருந்து ஏதாவது ஒன்று.
அருணாச்சல பிரதேசத்தில் இன்று ஒரே கட்டமாக சட்டமன்ற மற்றும் மக்களவைத் தேர்தல் நடைபெறுகிறது. அம்மாநிலத்தில் உள்ள இரண்டு மக்களவைத் தொகுதிகளுக்கும் அறுபது சட்டமன்ற தொகுதிகளுக்கும் இன்று ஒரே கட்டமாக தேர்தல் நடைபெறுகிறது. மொத்தம் எட்டு லட்சத்து தொன்னூற்று இரண்டாயிரத்து அறுநூற்று தொன்னூற்று நான்கு வாக்காளர்கள் உள்ள நிலையில் இரண்டாயிரத்து இருநூற்று இருபத்தாறு வாக்குச்சாவடிகள் அமைக்கப்பட்டுள்ளன. காலை ஏழு மணிக்கு தொடங்கிய வாக்குப்பதிவு மாலை ஐந்து மணி வரை நடைபெறுகிறது. இங்கு சட்டசபைக்கான வாக்கு எண்ணிக்கை ஜூன் இரண்டாம் தேதி நடைபெறுகிறது. மக்களவைத் தேர்தலுக்கான முதற்கட்ட வாக்குப்பதிவு இன்று நடைபெறும் நிலையில் நக்சல் அச்சுறுத்தல் உள்ள மகாராஷ்டிரா மற்றும் சத்தீஸ்கர் மாநிலங்களில் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளது. மகாராஷ்டிராவில் நக்சல் பாதிப்பு வனப்பகுதியான கட்சிரோலி மற்றும் சத்தீஸ்கரின் நாராயண்பூர் ஆகிய பகுதிகளில் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளது. தேர்தலுக்கு முன்னதாக சமீபத்தில் சத்தீஸ்கரில் நடத்தப்பட்ட என்கவுண்டரில் இருபத்தி ஒன்பது நக்சல்கள் கொல்லப்பட்டுள்ளனர். பலத்த பாதுகாப்புக்கு மத்தியில் நக்சல் அச்சுறுத்தல் உள்ள இப்பகுதிகளில் மக்களவைத் தேர்தல் நடைபெறவுள்ளது குறிப்பிடத்தக்கது. மக்களவைத் தேர்தலையொட்டி காஞ்சிபுரம் அருகே சிறு காவேரிப்பாக்கம் கிராமத்தில் பசுமை வாக்குச்சாவடி மையம் அமைக்கப்பட்டுள்ளது. வாக்குச்சாவடி மையத்திற்கு முழுவதும் பச்சை வண்ணம் தீட்டி தென்னங்கீற்றுகளால் தடுப்புகள் அமைத்து பந்தல் அமைத்துள்ளனர். மேலும் வாழை மரம் கட்டி இளநீர், பனங்காய், மாவிலை தோரணங்களால் பசுமை வாக்குச்சாவடிகள் அலங்கரிக்கப்பட்டுள்ளது. நூறு சதவீதம் வாக்குப்பதிவு என்ற இலக்கை எட்ட வாக்காளர்களை கவரும் விதமாக பசுமை வாக்குச்சாவடி அமைக்கப்பட்டிருப்பதாக அதிகாரிகள் கூறியுள்ளனர். வாக்காளர்கள் தங்களின் வாக்குச்சாவடிகளை கண்டறிய ஒரு பிரத்யேக வலைதளத்தை தேர்தல் ஆணையம் அறிமுகப்படுத்தியுள்ளது. தமிழகத்தில் உள்ள முப்பத்து ஒன்பது தொகுதிகளுக்கான முதற்கட்ட மக்களவைத் தேர்தல் நடைபெறுகிறது. இதையொட்டி வாக்காளர்கள் தங்களின் வாக்குச்சாவடி பற்றிய விவரங்களை எளிதாக அறிந்து கொள்ள பிரத்யேக வலைதளம் உருவாக்கப்பட்டுள்ளது. Electoral search dot E C I dot G O V dot in என்ற வலைதளம் மூலம் தங்களின் வாக்குச்சாவடியை எளிதாக கண்டறிய முடியும். இந்த வலைதளத்தில் வாக்காளர் அடையாள அட்டை எண்ணை உள்ளீடு செய்தால் உடனடியாக அந்த வாக்காளருக்கான வாக்குச்சாவடியின் முகவரி மற்றும் வாக்களிக்க வேண்டிய அறை பற்றிய விவரங்கள் வெளியாகும். நாடாளுமன்ற தேர்தலை ஒட்டி இன்று சென்னையில் சனிக்கிழமை அட்டவணைப்படி மெட்ரோ ரயில்கள் இயக்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி அதிகாலை ஐந்து மணி முதல் இரவு பதினோரு மணி வரை மெட்ரோ ரயில் இயக்கப்படுகிறது. குறிப்பாக நெரிசல் மிகு நேரமான காலை எட்டு மணி முதல் பதினோரு மணி வரையிலும், மாலை ஐந்து மணி முதல் இரவு எட்டு மணி வரையிலும் ஆறு நிமிட இடைவெளியில் மெட்ரோ ரயில்கள் இயக்கப்படுகிறது. தேர்தல் பணியில் திமுகவினரை மிஞ்ச எவரும் கிடையாது என முதலமைச்சர் ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். வாக்குச்சாவடிகளில் பணியாற்றும் திமுக தொண்டர்களுக்கு அவர் எழுதிய கடிதத்தில், வாக்குப்பதிவு நாளான இன்று திமுக தொண்டர்கள் மிகுந்த கவனத்துடன் செயலாற்றினால்தான் இத்தனை நாள் பாடுபட்டது பயன் தரும் என தெரிவித்துள்ளார். தமிழ்நாட்டில் இந்தியா கூட்டணி வேட்பாளரின் வெற்றியை உறுதி செய்ய வேண்டிய கடமை தொண்டர் ஒவ்வொருவருக்கும் உள்ளது எனவும் அவர் கூறியுள்ளார். மேலும் வாக்குச்சாவடி முகவர்கள், மாற்று முகவர்கள் ஆகியோர் விதிமுறைகளை கடைபிடிக்க வேண்டும் என வலியுறுத்தியுள்ள முதலமைச்சர், மிகுந்த விழிப்புடன் பணியாற்றி வாக்குரிமையை நிலைநாட்டி மகத்தான வெற்றியை ஈட்ட வேண்டும் என கேட்டுக் கொண்டுள்ளார்.
தமிழகத்தில் நாடாளுமன்ற தேர்தலை ஒட்டி ஆரம்ப சுகாதார நிலையங்களுக்கு சுகாதாரத்துறை அவசர உத்தரவு பிறப்பித்துள்ளது. வெப்ப அலை காரணமாக வாக்களிக்க வரும் முதியவர்கள், கர்ப்பிணிகள் மற்றும் மாற்றுத்திறனாளிகளுக்கு உடல் அசௌகரியங்கள் ஏற்படக்கூடும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனால் இரண்டாயிரத்து இருநூற்றுக்கும் மேற்பட்ட ஆரம்ப சுகாதார நிலையங்களில் பணியாற்றும் மருத்துவர்கள் இருபத்தி நான்கு மணி நேரமும் தயார் நிலையில் இருக்க வேண்டும் என உத்தரவிடப்பட்டுள்ளது. மேலும் மருத்துவமனைகளில் ஓ ஆர் எஸ் கரைசல், போதிய மருந்து மாத்திரைகள், மருத்துவ பணியாளர்கள் தயார் நிலையில் இருக்குமாறும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. ஹிமாச்சல பிரதேசத்தில் முதல் முறையாக அலைபேசி இணைப்பை பெற்ற கிராமத்தில் மக்களுடன் பேசி பிரதமர் நரேந்திர மோடி மகிழ்ச்சியை பகிர்ந்து கொண்டார். ஹிமாச்சல பிரதேச மாநிலம் ஸ்பிட்டி பள்ளத்தாக்கில் உள்ள கியூ கிராமம் முதன்முதலாக மொபைல் நெட்வொர்க்கை பெற்றுள்ளது. இந்தியா சீனா எல்லைக்கு அருகில் இந்த கிராமம் இருப்பதால் பல ஆண்டுகளாக மொபைல் நெட்வொர்க் கிடைக்கப்பெறாமல் இருந்த நிலையில் தற்போது இணைப்பை பெற்றுள்ளது. இதையடுத்து கியூ கிராம மக்கள் உள்ளூர்வாசிகளுடன் ஒருவருக்கொருவர் அலைபேசியில் பேசி மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினர். உள்நாட்டிலேயே தயாரிக்கப்பட்ட குரூஸ் ஏவுகணை ஒடிஷாவில் வெற்றிகரமாக சோதனை செய்யப்பட்டுள்ளது. ஒடிஷா மாநிலம் சந்திப்பூரில் உள்ள கடற்கரை பகுதியிலிருந்து பாதுகாப்பு ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு நிறுவனம் இந்த சோதனையை நடத்தியுள்ளது. Radar, electro optical tracking system, telemetry போன்ற பல்வேறு சென்சார்களால் ஏவுகணையின் செயல்திறன் கண்காணிக்கப்பட்டுள்ளது. மேலும் இந்திய விமானப்படையின் சுகோய் தேர்ட்டி எம் கே ஐ போர் விமானத்திலிருந்தும் ஏவுகணை கண்காணிக்கப்பட்டது. சோதனை வெற்றியடைந்ததற்கு பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் பாராட்டு தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் கோடை விடுமுறை முடிந்த பிறகு மீண்டும் பள்ளிகள் எப்போது தொடங்குவது, அடுத்த கல்வியாண்டுக்கான ஏற்பாடுகள் உள்ளிட்ட பல்வேறு அம்சங்கள் குறித்து நாளை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி தலைமையில் அதிகாரிகள் பங்கேற்கும் ஆலோசனைக் கூட்டம் சென்னையில் நடைபெறவுள்ளது. வெப்ப அலை ஜூன் பதினைந்து வரை தொடரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஜூன் நான்கு வாக்கு எண்ணிக்கை நடைபெறும் நிலையில் அடுத்த ஒரு சில நாட்களில் பள்ளிகள் திறக்கப்படலாம் என எதிர்பார்க்கப்பட்டது. இது தொடர்பாக விவாதிக்க நாளை ஆலோசனைக் கூட்டம் நடைபெறவுள்ளது. புகழ்பெற்ற மதுரை சித்திரை திருவிழா இன்று தொடங்கி வருகின்ற இருபத்தெட்டாம் தேதி வரை நடைபெறவுள்ளது. முக்கிய நிகழ்வான கள்ளழகர் தங்க குதிரையில் புறப்படும் நிகழ்வு வருகின்ற இருபத்தி மூன்றாம் தேதி நடைபெறுகிறது. வருகின்ற இருபத்தி ஏழாம் தேதியன்று திருவிழா முடிந்து கள்ளழகர் தங்க பல்லக்கில் இருப்பிடம் சேர்த்தல் நிகழ்ச்சி நடைபெறுகிறது. சித்திரை திருவிழாவை ஒட்டி மதுரை மக்கள் சொந்த ஊர் நோக்கி படையெடுக்க தொடங்கியுள்ளனர். கள்ளழகர் வைகை ஆற்றில் இறங்கும் திருவிழா ஏற்பாடுகள் குறித்து மாவட்ட ஆட்சியர், கோவில் இணை ஆணையர் பதிலளிக்க உயர்நீதிமன்ற மதுரை கிளை உத்தரவிட்டுள்ளது. மதுரை மீனாட்சியம்மன் கோவில் சித்திரை திருவிழாவின் போது போதிய காவல்துறை பாதுகாப்பு வழங்கவும், மொபைல் மருத்துவம், குடிநீர் உள்ளிட்ட அனைத்து வசதிகளை செய்து தர உத்தரவிடக் கோரி மணிகண்டன், ரமேஷ் என்ற இரண்டு பேர் உயர்நீதிமன்ற கிளையில் பொதுநல வழக்கு தொடர்ந்தனர். இந்த வழக்கு விசாரணைக்கு வந்தபோது திருவிழா ஏற்பாடுகள் குறித்து மாவட்ட ஆட்சியர், மதுரை மீனாட்சியம்மன் கோவில் இணை ஆணையர் பதில் மனு தாக்கல் செய்ய உத்தரவிட்டு வழக்கு விசாரணையை வருகின்ற இருபத்தி இரண்டாம் தேதி நீதிபதிகள் ஒத்திவைத்தனர்.
தமிழக அரசிடமிருந்து சுற்றுச்சூழல் அனுமதி கிடைத்ததும் முக்கிய கட்டுமான பணிகள் தொடங்கும் என மதுரை எய்ம்ஸ் நிர்வாகம் அறிவித்துள்ளது. தமிழக அரசிடம் சுற்றுச்சூழல் அனுமதி பெறாமல் சட்டவிரோதமாக கட்டுமான பணிகளை மேற்கொண்டு வருவதாக மதுரை எய்ம்ஸ் நிர்வாகம் மீது குற்றச்சாட்டுகள் எழுந்தன. இந்நிலையில் அது தொடர்பாக மதுரை எய்ம்ஸ் நிர்வாகம் அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. அதில் தற்போது நடைபெறும் அனைத்து நடவடிக்கைகளும் கட்டமைக்கப்பட்ட நெறிமுறைகளின்படி நடத்தப்படும் கட்டுமானத்திற்கு முந்தைய செயல்பாடுகள் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. டெல்லி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவாலை சிறையில் கொல்ல சதித்திட்டம் தீட்டப்படுவதாக டெல்லி அமைச்சர் அதிஷி பகிரங்கமாக குற்றம் சாட்டியுள்ளார். டெல்லியில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், மார்ச் இருபத்தி ஒன்று முதல் அரவிந்த் கெஜ்ரிவால் சர்க்கரை அளவு தொடர்ந்து மோசமடைந்து வருகிறது என்றார். தனக்கு இன்சுலின் வழங்குமாறு சிறை நிர்வாகத்திடம் கேட்டும் சிறை அதிகாரிகள் இன்சுலின் கொடுக்க மறுத்துள்ளதாக குற்றம் சாட்டினார். அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு சிறை நிர்வாகம் இன்சுலின் கொடுக்காதது கெஜ்ரிவாலை கொல்ல சதி நடப்பதையே காட்டுகிறது என்று புகார் தெரிவித்தார். பாஜகவையும் அவர்களின் சித்தாந்தத்தையும் தோற்கடிக்க போராடுவோம் என அனைத்து காங்கிரஸ் தொண்டர்களுக்கும் ராகுல்காந்தி அழைப்பு விடுத்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள செய்தியில், காங்கிரஸ் தொண்டர்கள் தங்கள் முதுகெலும்பு மற்றும் கட்சியின் டி என் ஏ என்று புகழாரம் சூட்டியுள்ள ராகுல், பாஜக ஆர் எஸ் எஸ் ஆனது இந்தியா என்ற கருத்துக்கு எதிரானது என்றும், அவர்கள் அரசியலமைப்பு சட்டம், நாட்டின் ஜனநாயக கட்டமைப்பு, தேர்தல் ஆணையம் உள்ளிட்ட நிறுவனங்கள் மற்றும் இந்தியாவின் சட்ட கட்டமைப்பை தாக்குவதாகவும் குற்றம் சாட்டியுள்ளார். கேரளாவில் காசர்கோடு, கண்ணூர் மற்றும் வடகரா ஆகிய மக்களவைத் தொகுதிகளில் போட்டியிடும் பாஜக வேட்பாளர்களை ஆதரித்து மத்திய அமைச்சர் ராஜ்நாத் சிங் பிரச்சாரம் மேற்கொண்டார். அப்போது பேசிய அவர், சி ஏ ஏ சட்டத்தின் கீழ் எந்தவொரு இந்தியரும் குடியுரிமையை இழக்க மாட்டார்கள் என்றார். டெல்லியில் நட்புடன் இருக்கும் காங்கிரசும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்டும் கேரளாவில் சண்டையிட்டுக் கொண்டு இரட்டையாட்டம் ஆடுவதாக விமர்சித்த ராஜ்நாத் சிங், அவர்களை கேரளாவை விட்டு விரட்டியடிக்க வேண்டும் என்றார். கடந்த முறை அமேதி தொகுதியில் தோல்வியடைந்த ராகுல்காந்தி இந்த முறை அங்கு போட்டியிட அவருக்கு தைரியம் இல்லை என்றும், இந்த முறை கேரளாவிலும் தோல்வியடைவார் என்றும் ராஜ்நாத் சிங் தெரிவித்தார். கேரளாவிற்கு வரும்போதெல்லாம் வாக்குறுதிகளை அள்ளி வீசி வரும் பிரதமர் மோடி கடந்த பத்து ஆண்டுகளில் கேரளாவிற்கு எத்தனை வாக்குறுதிகளை நிறைவேற்றினார் என கூற முடியுமா என கேரள முதலமைச்சர் பினராயி விஜயன் கேள்வி எழுப்பியுள்ளார். பாலக்காடு தொகுதி கூட்டணி கட்சி வேட்பாளர் விஜயராகவனை ஆதரித்து கோட்டை மைதானத்தில் நடந்த பொதுக்கூட்டத்தில் பேசிய அவர், பாலக்காட்டில் எய்ம்ஸ் மருத்துவமனை கொண்டு வருவோம் என கூறி பல ஆண்டுகளாக மக்களை ஏமாற்றி வரும் மத்திய அரசு கேரளா எந்த வகையிலும் முன்னேறக்கூடாது என்பதுதான் மோடியின் திட்டமாகும் என தெரிவித்தார். காதலை ஏற்க மறுத்த கல்லூரி மாணவியை கல்லூரி வளாகத்தில் வைத்தே சக மாணவர் கத்தியால் குத்திக் கொன்ற சம்பவம் கர்நாடகாவில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. உளப்பள்ளி பகுதியைச் சேர்ந்த காங்கிரஸ் கட்சி நிர்வாகி நிரஞ்சன் ஹிரேமேட் உளப்பள்ளி மாநகராட்சி கவுன்சிலராக உள்ளார். இவரது மகள் நேகா அருகில் உள்ள தனியார் கல்லூரியில் முதலாம் ஆண்டு படித்து வந்தார். இந்நிலையில் அதே கல்லூரியில் படித்து வந்த ஃபயாஸ் என்ற இளைஞர் நேஹாவை ஒருதலையாக காதலித்து வந்ததாக கூறப்படுகிறது. இளைஞரின் காதலை நேஹா ஏற்க மறுத்ததால் கல்லூரி வளாகத்திலேயே அவரை கத்தியால் குத்தி கொலை செய்தார். மாணவர் ஃபயாஸை போலீசார் கைது செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
ஈரானால் சிறைப்பிடிக்கப்பட்ட கப்பலில் இருந்த இந்திய பெண் ஒருவர் பத்திரமாக வீடு திரும்பியுள்ளார். கடந்த வாரம் ஈரான் ராணுவம் சரக்கு கப்பல் ஒன்றை சிறைப்பிடித்தது. கப்பலில் பதினேழு இந்திய மாலுமிகள் இருந்ததால் உறவினர்கள் அச்சமடைந்தனர். இந்தியர்கள் அனைவரையும் பத்திரமாக மீட்கும் முயற்சியில் மத்திய அரசு இறங்கியுள்ளது. இந்நிலையில் சிறைப்பிடிக்கப்பட்ட இந்தியர்களில் ஒருவரான கேரளாவைச் சேர்ந்த ஆன்டெசா ஜோசப் கொச்சி வந்தடைந்தார். அவரை அதிகாரிகள் பூங்கொத்து கொடுத்து வரவேற்றனர். மற்ற இந்தியர்களை மீட்க நடவடிக்கை எடுத்து வருவதாகவும் தொடர்ந்து அவர்களுடன் தொடர்பில் இருப்பதாகவும் வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் தெரிவித்துள்ளார். துபாயில் பெய்து வரும் தொடர் கனமழையின் காரணமாக நடிகர் விஜய் தமிழகத்திற்கு திரும்புவதில் சிக்கல் எழுந்துள்ளது. இன்று நாடாளுமன்ற தேர்தல் நடைபெறவுள்ளது. இதனிடையே கோட் படப்பிடிப்பிற்காக துபாய் சென்ற நடிகர் விஜய் தேர்தலில் வாக்களிப்பதற்காக தமிழகத்திற்கு வரவிருந்த நிலையில் அங்கு பெய்து வரும் தொடர் மழையின் காரணமாக அவரது பயணத்தில் பாதிப்பு ஏற்பட்டுள்ளது. இதனால் இன்று காலை விமான சேவையை பொறுத்து அவர் தமிழகத்திற்கு வரும் பட்சத்தில் வாக்களிக்க வருவார் என தகவல் வெளியாகியுள்ளது. வரலாறு காணாத கனமழையால் பாதிக்கப்பட்டுள்ள துபாயில் இந்தியர்களுக்கு உதவி எண்களை இந்திய தூதரகம் வெளியிட்டுள்ளது. துபாயில் உள்ள இந்திய தூதரகம் வெளியிட்டுள்ள அறிவிப்பில் அங்கு சிக்கித் தவிக்கும் பயணிகளுக்கு உதவ ஐக்கிய அரபு அமீரக அதிகாரிகள் மற்றும் விமான நிறுவனங்களுடன் தொடர்பில் இருப்பதாக கூறியுள்ளது. இந்திய சமூக அமைப்புகளுடன் இணைந்து நிவாரண நடவடிக்கைகள் நீட்டிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. துபாயில் சிக்கித் தவிக்கும் பயணிகளுக்கும் இந்தியாவில் உள்ள அவர்களது குடும்பத்தினருக்கும் இடையே இணைப்பை எளிதாக்கியுள்ளதாகவும் இந்திய தூதரகம் தெரிவித்துள்ளது. துபாய் மற்றும் வடக்கு அமீரகத்தில் மழையால் பாதிக்கப்பட்டுள்ள இந்திய குடிமக்களுக்கு உதவி செய்வதற்காக உதவி எண்களை வெளியிட்டுள்ள இந்திய தூதரகம் இயல்பு நிலை திரும்பும் வரை ஹெல்ப்லைன் எண்கள் தொடரும் என்று அறிவித்துள்ளது. பஞ்சாப் அணிக்கு எதிரான ஆட்டத்தில் ஒன்பது ரன்கள் வித்தியாசத்தில் மும்பை அணி த்ரில் வெற்றி பெற்றது. சண்டிகரில் நடைபெற்ற I P L cricket தொடரின் முப்பத்து மூன்றாவது லீக் ஆட்டத்தில் பஞ்சாப் கிங்ஸ், மும்பை இந்தியன்ஸ் அணிகள் மோதின. டாஸ் வென்ற பஞ்சாப் பந்துவீச்சை தேர்வு செய்தது. இதனையடுத்து மும்பை அணி பேட்டிங்கை தொடங்கிய நிலையில் இருபது ஓவர்கள் முடிவில் ஏழு விக்கெட் இழப்பிற்கு நூற்று தொன்னூற்று இரண்டு ரன்கள் எடுத்தது. இதையடுத்து நூற்று தொன்னூற்று மூன்று ரன்களை இலக்காக கொண்டு பஞ்சாப் அணி விளையாடியது. விறுவிறுப்பாக நடைபெற்ற ஆட்டத்தின் முடிவில் பத்தொன்பது புள்ளி ஒரு ஓவர்களில் அனைத்து விக்கெட்டுகளையும் இழந்து நூற்று எண்பத்து மூன்று ரன்கள் மட்டுமே எடுத்தது. இதையடுத்து ஒன்பது ரன்கள் வித்தியாசத்தில் மும்பை அணி த்ரில் வெற்றி பெற்றது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். ஏழு கட்டங்களாக நடைபெறும் நாடாளுமன்ற தேர்தலின் முதற்கட்ட வாக்குப்பதிவு இன்று தொடக்கம். இருபத்தோரு மாநிலங்களில் உள்ள நூற்று இரண்டு தொகுதிகளுக்கு நடைபெறும் முதற்கட்ட தேர்தலில் விறுவிறுப்பாக நடைபெற்று வரும் வாக்குப்பதிவு. தமிழகத்தில் உள்ள முப்பத்து ஒன்பது மக்களவைத் தொகுதிகளுக்கான வாக்குப்பதிவு தொடக்கம். அனைத்து தரப்பினரும் எளிதாக வாக்களிக்க மாநிலம் முழுவதும் அறுபத்தெட்டாயிரத்து முன்னூற்று இருபத்தோரு வாக்குச்சாவடிகள் அமைப்பு. அருணாச்சல பிரதேசத்தில் சட்டமன்றத்திற்கும் மக்களவைக்கும் இன்று ஒரே கட்டமாக தேர்தல். அறுபது சட்டமன்ற தொகுதிகளில் நூற்று முப்பத்து மூன்று வேட்பாளர்களிடையே கடும் போட்டி.
வாக்காளர் அட்டை இல்லை என்றாலும் கூடுதலாக பதிமூன்று ஆவணங்களை காண்பித்து வாக்களிக்கலாம். தேர்தல் ஆணையம் அறிவிப்பு. இந்தியா சீனா எல்லையில் உள்ள கியூ கிராமத்திற்கு செல்போன் சேவை கிடைத்ததால் கிராமத்தினர் மகிழ்ச்சி. கிராம மக்களோடு செல்போனில் பேசி மகிழ்ச்சியை பகிர்ந்து கொண்டார் பிரதமர் நரேந்திர மோடி. சண்டிகரில் நடைபெற்ற I P L cricket போட்டியின் முப்பத்து மூன்றாவது லீக் ஆட்டத்தில் மும்பை இந்தியன்ஸ் வெற்றி. பஞ்சாப் கிங்ஸ் அணிக்கு எதிரான ஆட்டத்தில் ஒன்பது ரன்கள் வித்தியாசத்தில் த்ரில் வெற்றி பெற்றது மும்பை அணி. இத்துடன் பாட்காஸ்ட் செய்திகள் நிறைவு பெறுகின்றன. வணக்கம்.